மலேசியாவில் இருந்து வருகை தந்த சிறிய ரக விமானம் ஒன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. மலேசியாவின் ஜோகூர் பாருசனாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வந்த விமானத்துக்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் பலத்த வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்திலிருந்து மீண்டும் மலேசியா புறப்பட்டுள்ளது. அனர்த்த நிவாரணம் 25,000 ரூபாய் கொடுப்பனவு 50 வீதத்திற்கும் அதிகமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
මිලියන 16කට ආසන්න මුදලක් මේ වනවිට නිදහස් කරලා තිබෙන්නේ. ඒ නිසා අවශ්‍ය මුදල් ප්‍රමාණය ලබා දීලා තියෙනවා. තව මුදල් ලබා දෙන්නට පුළුවන්. ඒතර මේ වන්දි ලබා දීමේදී ඒ රාජ්‍ය නිලධාරීන්ගේ අනුමැතිය සහිතව ප්‍රාදේශීය ලේකම්වරයාට මේ ඉල්ලුම්පත ඉදිරිපත් කරන්න උවමනාව තිබෙන්නේ.
கிழக்கு திசை காற்றலை சுழற்சியின் தாக்கம் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழை நிலைமை சில நாட்கள் தொடரும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. விவசாயிகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை கமநல சேவைகள் நிலையத்தில் உழவர் சிலை திறந்து வைப்பு. எருது மற்றும் கலப்பையுடன் கூடிய உழவரின் உருவச்சிலை இதன்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4வது உழவர் சிலை இதுவாகும். கம்பஹா மாவட்டம் கந்தானி பிரதேசத்தில் இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழப்பு, மூவர் காயம். கார் மற்றும் லொரி ஆகியவை நேருக்கு நேர் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது காரை செலுத்திச் சென்ற 45 வயதுடைய நபரும் காரின் முன்னாசனத்தில் அமர்ந்து பயணித்த 39 வயதுடைய பெண்ணும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் கணவன் மனைவி என தெரிய வந்துள்ளது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஜெர்மனிக்கு தப்பிச் செல்ல முயன்ற இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. கிளிநொச்சி முழங்காவில் பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞன் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளில் குறித்த இளைஞன் தரகர் ஒருவருக்கு 3 மில்லியன் ரூபாய் கொடுத்து போலியான பிரான்ஸ் கடவுச்சீட்டை பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் 30 வயதுடைய இளைஞன் 210 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ் போதை தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் கல்வியாண்டில் தரம் 6 முதல் 10ஆம் தரங்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சை நடத்தப்படாது என்று மீண்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முன்னர் வழங்கப்பட்ட வழிமுறைகளை செயல்படுத்துமாறு கல்வி அமைச்சு அதிபர்களுக்கும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை அடுத்த தரங்களுக்கு உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரனர்த்தத்தின் போது ஏற்பட்ட மண்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் பிறப்பு மற்றும் திருமண பதிவுச் சான்றிதழ்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிய பிறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களை வழங்குவதற்காக நடமாடும் சேவை திட்டங்கள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜல்தீபன் தெரிவித்துள்ளார்.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து $200 பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன். விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக, அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறைநிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி 6ஆம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். 19 அதற்கேற்ற வகையில் 19ஆம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே? நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி 1ஆம் தேதியில் தான் செலவு செய்ய நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் 40க்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. 12 பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் 8 பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் டிசம்பர் 31ஆம் தேதி 30 பாலங்களை கட்டியெழுப்ப நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மீண்டும் இந்த வீதி கட்டமைப்பின் தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை முறைமையான வகையில் திட்டங்களை தயாரித்திருக்கின்றது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்களால் முடியும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற அல்லது செயலிழந்த பாதைகளை அமைப்பதற்கு, பாலங்களை கட்டியெழுப்பதற்கு தற்போது குறிப்பிடப்படும் அளவிலான தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். சில பாதைகள் இருக்கின்றது, அந்த பாதைகளை நாங்கள் நெருங்க முடியாத அளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வீதி கட்டமைப்பை நாங்கள் துரிதமாக செயற்படுத்த வேண்டும். அடுத்த மின்சார கட்டமைப்பு 58 அளவில் தற்போது 80% அந்த மின் இணைப்புகளை வழங்க நாங்கள் முயற்சித்து விட்டோம். விசேடமாக எங்களுக்கு தெரியும் 136 V அந்த மின் இணைப்பு செயலிழந்திருக்கின்றது மையங்கனையில். எனவே அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மையங்கனை போன்ற பிரதேசங்களுக்கு மின் வளங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மறுசீரமைக்க வேண்டும். ஆனால் 32 வியின் கீழ் நாங்கள் குறைந்த மட்டத்திலான மின்சாரத்தை வழங்கியிருக்கின்றோம். அது போதுமானதாக இல்லை. அந்த மின் வளங்களை நாங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஓரிரு வாரங்களில் முழுமையாக இதனை நாங்கள் வழங்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதே போல் தொடர்பாடல் வசதிகள் 100க்கு 94% தற்போது முழுமையாக்கப்பட்டிருக்கின்றது. எஞ்சிய தொடர்பாடல் வசதிகளையும் நிறைவேற்ற முடியும். அடுத்தது நீர் வளங்கள் மற்றும் நீர் கட்டமைப்பு, அவை வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன. அவற்றை மறுசீரமைப்பதற்கு திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு தேவை துரிதமாக சில பாதைகள் இருக்கின்றது. இன்னும் புகையிரத பாதைகள் இன்னும் இருக்கின்ற திட்டங்களை தயாரிக்க முடியாது. முடிந்த அனைத்து பாதைகளையும் நாங்கள் திறப்போம். எங்களுடைய தேவை என்னவென்றால் இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்த பிறகு இந்த அனர்த்தத்துக்கு மத்தியில் இந்த இது தான் நீங்களாக இழுத்து கொண்ட அனர்த்தம் என்று கூறுகின்றார்கள். அப்படி என்றால் எங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுங்கள், நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அது தொடர்பில் நாங்கள் எந்த கவனத்தையும் செலுத்துவதில்லை. எங்களுடைய முதன்மை நோக்கமாக இருப்பது என்னவென்றால் வீழ்ச்சி அடைந்த அந்த மக்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அவர்களை இப்படி நாங்கள் கைவிட முடியாது. அவர்கள் தமது நாளை என்ன நடக்கும், இன்று என்ன நடக்கும் என்ற அதாவது சந்தேகத்துடன் வாழ முடியாது. எனவே இந்த மக்களுடைய வாழ்க்கையை யதார்த்த நிலைக்கு கொண்டு வருவது அதில் தான் முதல் பணி. இரண்டாவது பொருளாதாரம். பொருளாதாரம் தற்போது வயல்கள், விவசாயம் ஆரம்பிக்கப்பட வேண்டும், வங்கி கட்டமைப்புகள் செயற்படுத்தப்பட வேண்டும், வியாபாரிகள் வந்து வங்கி கடன்களை பெற வேண்டும், அவை இயங்க வேண்டும், ஏனைய விடயங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சவாலுக்கு தான் நாங்கள் முகம் கொடுக்கின்றோம். அப்படிப்பட்ட நெருக்கடிக்கு முகம் கொடுக்கின்ற போது முன்னாள் தலைவர் எதிர்கட்சியில் முகாமைத்துவ குழு ஒன்றை அமைக்கின்றாராம். அப்படிப்பட்ட அமைப்பதற்கு திகதி கூட அவர்களிடம் இல்லை. இவை இடையூறுகளை தவிர வேறு எதுவும் அல்ல. எனவே நாங்கள் அனைத்து திட்டங்களையும் தயாரித்திருக்கின்றோம். இரவு பகல் பாராது இதற்கான திட்டங்களை தயாரித்து நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம்.